மக்கள் கேள்வி கேட்கணும், அப்பதான் தலைவர்கள் வந்து சரியான முறையில செயல்பட வாய்ப்பு ஏற்படும். மக்கள் கேள்வி கேட்கணும், அதே போல புரிதலோட கேள்வி கேட்கணும். பட்டறிவு பெற்ற பெண்களையே அந்த கணவர்கள் சகோதரர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, வீட்டுக்குள்ளே இருங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. எங்க வீட்லயும் கணவர் இருக்கதான் செய்யறாங்க, சகோதரர்கள் இருக்கதான் செய்யறாங்க. நாங்க எப்படி வெளியில வரோம்? எங்களுடைய கையெழுத்து எங்க கணவர் ஒரு ஒரு பேப்பர்ல கூட எங்க கணவரை போட விட விட்டதும் இல்லை, அவங்க வரவே மாட்டாங்க. அந்த கையெழுத்தை எங்களை தவிர வேற யாருமே போட முடியாது. ஏன்? அது நமக்கான உரிமை. பெண்கள் வெற்றி பெற்றுட்டோம், வெற்றி பெற்ற பிறகு கணவர் பார்த்துப்பாங்க. வயதுக்கு ஏற்றக்கூடிய வயதான அம்மா இருக்காங்க, சிறு வயது உள்ள பெண்கள் இருக்காங்க, அவங்களுடைய கணவர் பார்த்துப்பாங்க, தம்பி பார்த்துப்பாங்க அப்படின்னு பெண்கள் யாருமே வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. நம்மளும் செயல்பாட்டுக்கு வரணும். நம்மளது கணவர் வந்து துணையை உத துணைக்கு உதவியா வரலாம், ஆனா நம்மளுடைய இடத்தை வந்து அவங்களுக்கு விட்டு கொடுக்க கூடாது. பெண் தலைவரா வந்து வெற்றி பெற்றுட்டோம். வெற்றி பெற்ற பிறகும் மக்கள் தேர்ந்தெடுத்து வச்சுட்டு திரும்ப அந்த நம்மளுடைய உரிமை சேர்ல உட்காரக்கூடிய இருக்கை கூட நம்மளுக்கு கிடைக்க விடாம சில குறிப்பிட்ட சிலரால் தவிர்க்கப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. அப்படியும் சாதனை பல பிரச்சனைகள், சாதனைகள், சவால்கள் இருக்கதான் செய்யும். அதெல்லாம் நம்ம ஒரு இனிப்பு கொடுத்தா அதை வேணாம்னு தூக்கி போட்டுற மாட்டோம். மக்கள் மக்கள் வந்து நம்மளை நம்பிக்கையோட தேர்ந்தெடுத்திருக்காங்க. பல சவால்கள் பிரச்சனைகள் வந்தாலும் மக்கள் நம்மளை எப்படி தேர்ந்தெடுத்து அதிக வெற்றி வாய்ப்பை கொடுத்தார்களோ அதே மகிழ்ச்சியோடு அந்த சவால்களை நாம் ஏற்றுக்கொண்டு நமது குறிக்கோள் மக்களுக்கான தேவையை பூர்த்தி பூர்த்தி செய்யக்கூடிய பணி மட்டுமே அப்படின்ற நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். பெண்கள் எல்லாருமே வெளியில வரல அப்படின்னு சொல்லும்போது படிச்சிருக்கிற பெண்களும் இருக்காங்க, பல பட்டங்களை பெற்ற பெண்களும் இருக்காங்க, படிப்பறிவு இல்லாத பெண்களும் இருக்காங்க. படி படிச்ச பட்டறிவு பெற்ற பெண்களையே அந்த கணவர்கள் சகோதரர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, வீட்டுக்குள்ளே இருங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. எங்க வீட்லயும் கணவர் இருக்கதான் செய்யறாங்க, சகோதரர்கள் இருக்கதான் செய்யறாங்க. நாங்க எப்படி வெளியில வரோம்? நாங்க பெண் தலைவர் வந்தா எங்க வீட்லயும் கணவர்கள் இருக்கதான் செய்யறாங்க, குடும்ப சூழல் இருக்கதான் செய்யுது. கணவர்களுக்கு ஒரு சரியான தெளிவுகளை விழிப்புணர்வு கொடுத்துட்டு தான் நாங்க வெளியில வரோம். எங்களுடைய கணவர்கள் எந்த ஒரு செயல்பாட்டிலையும் எங்களுக்கு தடையாவே இருந்ததில்லை. எங்களுடைய ஒரு பொருள் ஒரு மோட்டார் வாங்குறோம் அப்படின்னு சொன்னா அதை தூக்கிட்டு போக முடியாது எங்களால. கணவர்கள் உதவியா அதை தூக்கிட்டு வந்து எங்க கையில கொடுப்பாங்க, நீங்க போய் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த இடத்துல நீங்க நில்லுங்கன்னு சொல்லிட்டு எங்களை நிக்க வச்சு வேடிக்கை பார்த்து அழகு பார்ப்பாங்க, போட்டோ எடுத்து கொடுப்பாங்க எங்க கணவர். ஆனா எங்களுக்கு இடையூறா இருக்க மாட்டாங்க. அது போல வரக்கூடிய பெண் தலைவர்கள் கணவர்கள் எல்லாருமே சிறப்பா ஒத்துழைப்பா அந்த பெண் தலைவரை செயல்பட விடணும். அப்படி தன்னாட்சி தலைவர்களுக்கு மட்டும்தான் பயிற்சி கொடுத்திருக்காங்க அப்படின்னு நாங்கெல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா தலைவர்களுக்கும் பயிற்சி கொடுத்து வெளியில எல்லாம் வரணும், எல்லாம் செயல்பாடும் செய்யணும் அப்படின்னு பயிற்சி கொடுத்தது மட்டும் இல்லாம மக்களையே தயார்படுத்தி எங்களை கேள்வி கேட்க வச்சிருக்காங்க.
அதாவது சொல்லுவாங்க இல்லையா, பத்த வைக்கிறதுன்னு, மக்களுக்கு இப்படிதான் தலைவர்களை கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லி பத்த வச்சிருக்காங்க. அப்பதான் தெரிஞ்சது நம்மளுக்கு மட்டும்தான் பத்த வச்சிருக்காங்க அப்படின்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். அந்த மக்கள் கேட்கக்கூடிய கேள்வியில தான் நாங்க புரிஞ்சுக்கிட்டோம் தன்னாட்சி மக்களையும் தேர்ந்தெடுத்து மக்களுக்கான விழிப்புணர்வு கொடுத்து மக்களை நம்மளையும் கேள்வி கேட்க வச்சிருக்காங்க அப்படின்றத. மக்கள் கேள்வி கேட்கணும், அப்பதான் தலைவர்கள் வந்து சரியான முறையில செயல்பட வாய்ப்பு ஏற்படும். மக்கள் கேள்வி கேட்கணும், அதே போல புரிதலோட கேள்வி கேட்கணும். எல்லாமே நம்ம மக்கள் தலைவரை தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னு யாரும் மக்கள் எதை வேணாலும் கேட்டுடலாம், எதை வேணாலும் பேசிடலாம் அப்படின்னு கேட்கக்கூடாது. கேள்வியா உள்ள அவங்களுடைய அதிகாரத்தை சரியான முறையில பயன்படுத்தி அந்த கேள்வியா இருக்கணும். நிறைய சவால்கள் இருந்தாலும் ஒரு ஊராட்சியில கல்வி வளர்ச்சி, ஒரு ஊராட்சி தலைவர் லைட்டு போடுறோம், தண்ணி கொடுக்கணும், குடிநீர் வீட்டுக்கு வீடு தண்ணி கொடுக்கணும் அப்படின்றது மட்டும் தாண்டி முன்மாதிரியா பணிகள் என்னன்னா கல்வி வளர்ச்சி கொடுக்கணும், மக்களுக்கு சுகாதாரமா மருத்துவமனை மற்றும் தூய்மை, இதுதான் நாங்க மக்களுக்கான சிறப்பான ஒரு கடமையா இருக்கு. அதுல நான்கு வழிச்சாலை, கடலூர் டு சிதம்பரம் நான்கு வழிச்சாலையில சி.முட்லூர் ஊராட்சியில தொடக்கப்பள்ளி, மேல்நிலை பள்ளி, ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயிலக்கூடிய பள்ளிகள் இரண்டு பள்ளிகளுமே நான்கு வழிச்சாலையில பாதிச்சு முழுவதுமே காலியாகக்கூடிய சூழல் உருவா உருவானது. ஆனால் அதை கட்டிடம் அமைக்க ஊராட்சியில் பொது இடங்கள் இல்லாததால் கடந்த மூன்று இரண்டு வருடங்களாக போராடி அதே ஊராட்சியில் கல்வி வளர்ச்சியை விட்டுக் கூடாது என்று பல போராட்டங்களை தாண்டி, சவால்களை தாண்டி கல்வி அமைச்சர், முதல்வர் அனைவரையும் சந்தித்து கடிதங்களாக கோரிக்கை கொடுத்து இன்று நமது கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்கள் மூன்று வருட கோரிக்கைகளான பள்ளியை சி.முட்லூர் ஊராட்சியிலே தக்க வைத்து கட்டிடங்கள் நடைபெற்று கட்டிடப் பணி முடிவடைந்து சிறப்பாக கல்வி வளர்ச்சியை தக்க வைத்துள்ளேன் என்பதை அதற்கு மாவட்ட ஆட்சியரின் ஒத்துழைப்பு மிகவும் எனக்கு பயனுள்ளதாக இருந்தது. முதல்வர் நிதியிலிருந்து ஒரு கட்டிடமும் நகாய் ஃபண்டிலிருந்து இன்னொரு மேல்நிலை பள்ளி கட்டிடங்களும் கட்டப்பட்டு சிறப்பாக ஜூன் மாதம் திறப்பு விழாவிற்கு சரியான முறையில் கல்வி வளர்ச்சியை தக்க வைத்துள்ளதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இப்படி சவால்கள் இருக்கதான் செய்யும். சவால்களை பயந்து பெண்கள் யாரும் ஒதுக்கி விட வேண்டாம். பெண்கள் எல்லாருமே வரணும், வெளியில வரணும். அது மட்டும் இல்ல, பெண்கள் நாங்கள் எங்களுடைய கையெழுத்து, எங்க கணவர் ஒரு ஒரு பேப்பர்ல கூட எங்க கணவரை போட விட விட்டதும் இல்லை, அவங்களும் வரவே மாட்டாங்க. அந்த கையெழுத்தை எங்களை தவிர வேற யாருமே போட முடியாது. ஏன்? அது நமக்கான உரிமை. சில இடத்துல பெண்கள் வந்து வீட்டிலே இருப்பாங்க, அவங்க கணவர் கையெழுத்து வாங்கிட்டு வந்துருவாங்க, கடிதங்கள் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கிடையாது. ஒவ்வொரு கையெழுத்தும் எங்களுடைய கையெழுத்தாக தான் இருக்கும். இப்படிதான் நாங்க செயல்பட்டு இருக்கோம். தன்னாட்சி அமைப்பு எங்களுக்கு பயிற்சி கொடுத்து உள்ளாட்சியில செயல்படுறது மட்டும் இல்ல, வெகு தூரத்துல செல்லக்கூடிய பயணங்கள், தனியா பெண் பெண்ணா வந்து பயணிக்கக்கூடிய ஒரு பயிற்சியை கூட அவங்களே கூப்பிடுவாங்க. மதுரை, திருச்சி, திண்டுக்கல் எங்கெங்க கூப்பிடுறாங்களோ அங்கெல்லாம் பயிற்சிக்கு போயிட்டே இருப்போம். இதெல்லாம் ஒரு சமூக ஆர்வலராக தான் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். இது போல பெண்கள் எல்லாருமே வரணும்னு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.